ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 5/5/1977. அவ்யக்த பாப்தாதா, மதுபன்.
வரதானி, மகாதானி மற்றும் தானி ஆத்மாக்களின் லட்சணம். அதாவது வரமளிக்கும் வள்ளல், பெரும் வள்ளல் மற்றும் வள்ளல் ஆத்மாக்களின் லட்சணம். வரமளிக்கும் வள்ளல் தந்தை தன்னுடைய வரதானி, மகாதானி மற்றும் தானி குழந்தைகளை பார்த்துட்ருக்கிறாங்க. அதாவது வரமளிக்கும் வள்ளல், பெரும் வள்ளல் மற்றும் வள்ளல் குழந்தைகளை பார்த்துட்ருக்கிறாங்க. யார் தன்னை அனைத்து பொக்கிஷங்களினால் நிரம்பியவர் ஆக்கி இருக்கிறாங்களோ அவங்க தான் வரதானி குழந்தைகள் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. யார் அனைத்து பொக்கிஷங்களினால் தன்னை நிரப்பவில்லையோ, ஆனால் தனது சக்திக்கு ஏற்ப சேமிப்பு செஞ்சிருக்கிறாங்களோ அவங்க மகாதானின்னு சொல்கிறாங்க பாபா. யார் சேமிக்கலை, ஆனால் இப்போ கிடைத்தது அப்பொழுதுதான் பெற்றார், அந்த நேரம் என்ன பெற்றாரோ அதை கொடுத்தார், அவர்தான் தானி ஆத்மாக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. யார் சேமிப்பு செய்யலை, ஆனால் சம்பாதிச்சாங்க, கொஞ்சம் தனக்காக செலவழிச்சாங்க மற்றும் கொஞ்சம் கொடுத்தாங்க. இப்படி மூன்று விதமான குழந்தைகளை தந்தை பார்த்துட்ருக்காங்களாம். வரதானி குழந்தைகள் தனது சேமிக்கப்பட்ட பொக்கிஷங்களை, அதாவது தன்னுடைய சக்தி, தன்னுடைய குணம் மூலமாக, தன்னுடைய ஞான பொக்கிஷம் மூலமாக பலமற்ற ஆத்மாக்களுக்கு வரதானம் மூலமாக தைரியம், உற்சாகத்தினுடைய சக்தி மற்றும் குஷினுடைய பொக்கிஷத்தை தன்னுடைய சகயோகத்தின் சக்தி மூலம் கொடுத்து அந்த பலகீனமானவர்களை சக்திசாலியாக ஆக்கிடுறாங்க. மகாதானி முயற்சி செய்விப்பதற்கான யுக்திகள் மற்றும் உற்சாகம் ஆர்வத்தில் கொண்டு வருவதற்கான யுக்திகளை சொல்லி பலகீனமான ஆத்மாக்களை முயற்சி செய்விப்பதற்கான பொறுப்பாளராக ஆகிறாங்க. நினைவூட்டி கொண்டே சக்தி நிறைந்த நிலையை கொண்டு வருவதற்கு பொறுப்பாளராக ஆகிறாங்க. தன்னுடைய சக்திகளினுடைய சகயோகம் கொடுக்க முடியல, ஆனால் வழியை தெளிவாக காண்பிப்பதற்கு பொறுப்பாளராக ஆகிறாங்க. இந்த மாதிரி செய்யுங்க, இப்படி நடந்துக்குங்க, அப்படி இந்த விதமாக வழிகாட்டுவதற்கு அதாவது மார்கதர்ஷனாக ஆகிறாங்க.
மார்கதர்ஷன் பொறுப்பாளராக ஆக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. தானி குழந்தைகள் என்ன கேட்டாங்களோ, என்ன பிடிச்சிருக்குதோ, என்ன அனுபவம் செஞ்சாங்களோ அந்த வர்ணனை மூலமாக ஆத்மாக்களை தந்தையினுடைய பக்கம் ஈர்ப்பு செய்வதற்கு பொறுப்பாளராக ஆக்குறாங்க. ஆனால் வழிகாட்டுறவங்க மற்றும் தன்னுடைய சக்திகளின் சகயோகம் மூலமாக யாரையாவது உயர்ந்தவங்கள் ஆக்கக்கூடியவங்க மகாதானியாக ஆக்க முடியல. அப்படி முதல் நம்பர் சகயோகம் கொடுக்கக்கூடியவங்க, இரண்டாவது மார்கதர்சனம் செய்விப்பவங்க, மூன்றாவது வெறும் வழி மட்டும் சொல்கிறவங்க. இப்போ இந்த மூன்றிலிருந்து நீங்கள் யார் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா உணரணும். யாரை உணரணும்? தன்னை உணரணும். தன்னை உணரும் இந்த பாடம் தான் நடந்துட்டுருக்குது. அதன் மூலம் இதுவரை என்னென்ன குறைகள் இருந்துடுச்சோ அவற்றிலிருந்து தன்னை விடுவிக்க முடியணும். எப்படி தந்தை விடுவிப்பவராக இருக்கிறாங்க, அதே மாதிரி குழந்தைகளும் மாஸ்டர் விடுவிப்பவர்கள். ஆனால் முதல்ல தன்னை விடுவிப்பவராக எப்பொழுது ஆவீங்களோ அப்போதான் மற்றவர்களையும் விடுவித்து தன்னுடைய சுயஸ்வரூபம் மற்றும் சுய தேசத்தினுடைய சோமானத்தில் நிலைத்திருக்க செய்ய முடியும்னு சொல்கிறாங்க பாபா. இன்றைய நாட்களினுடைய சூழல்ல ஒவ்வொரு ஆத்மாவும் ஏதாவது விஷயத்துல பந்தன வசமாகி இருக்குது. நாலா புறங்களிலும் உள்ள ஆத்மாக்கள்ல சிலர் உடல் துக்கத்தின் வசமாகி இருக்கிறாங்க, சிலர் உறவுகளினுடைய வசமாகி இருக்கிறாங்க, சிலர் இச்சைகளினுடைய வசமாகி இருக்கிறாங்க, சிலர் தன்னுடைய துக்கம் நிறைந்த சமஸ்காரம் மற்றும் சுபாவத்தின் வசமாகி இருக்கிறாங்க, சிலர் பிரபு பிராப்தி கிடைக்காம அமைதியின்றி அலையும் துக்கத்தின் வசமாகி இருக்கிறாங்க, சிலர் வாழ்க்கையினுடைய லட்சியம் தெளிவாக இல்லாத காரணத்தினால வேதனை அடைந்து ஏதாவது மிருகம் மாதிரி சாப்பிட்டு தூங்கி வாழ்வை கழித்தாங்க. இருந்தும் திருப்தி இல்லை. செய்தும் தியாகம் செய்தும் ஏதாவது கற்றுக்கொண்டும் லட்சியத்தை அடைந்தும் அழைப்பதிலும் கதரும் துக்கத்தின் வசமாகி இருக்கிறாங்க. அந்த மாதிரி அநேக விதமான பந்தன வசமாகி துக்கம் அசாந்தியின் வசமான ஆத்மாக்கள் தன்னை விடுவிக்க விரும்புகிறாங்க. அந்த மாதிரி தன்னுடைய ஆத்மா அப்படிங்கிற அந்த உறவுல சகோதரர்களுடைய துக்கத்தை பார்த்து இரக்கம் வரலையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஆத்மாக்களினுடைய துக்கம் நிறைந்த வாழ்க்கைக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கல அப்படின்னு தெளிவாக தென்படுதா அல்லது தன்னுடைய காரியங்களிலேயே பிஸியாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா.
சிலர் சாதனை உலகில் முறைப்படி வாழ்க்கையில் குழந்தை பருவத்து காலம், படிப்பின் காலம் தனக்காக இருக்குது. அதற்கு பிறகு தன்னுடைய குழந்தைகளுக்காக காலம் இருக்குது. அதாவது மற்றவங்களுக்காக பொறுப்பிற்கான காலம் இருக்குது. ஆன்மீக வாழ்க்கையிலும் முதல்ல தன்னை பரிபக்குவம் ஆக்குவதனுடைய முயற்சி செஞ்சிங்க. இப்போ உலகத்துக்கு நன்மை செய்பவராக, உலகின் ஆத்மாக்களுக்காக மற்றும் தன்னுடைய உண்மையான குடும்பத்துக்காக இருக்குது. உலகின் அனைத்து ஆத்மாக்களும் உங்களுடைய பரிவாரத்தை சேர்ந்தவங்க, உங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஏன்னா எல்லோருக்கும் தந்தையானவரினுடைய குழந்தைகள் நீங்கள். அப்படி எல்லைக்கு அப்பாற்பட்ட பரிவாரத்தை சேர்ந்தவங்க நீங்கள். ஆகையினால தன்னுடைய பரிவாரத்துக்காக இரக்கம் வரவில்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஆகையினால இப்பொழுது இரக்க மனமுடையவராக ஆகுங்க, மாஸ்டர் படைப்பவராக ஆகுங்க. தனக்கு நன்மை செய்பவராக இல்லாமல் அதன் கூடவே உலகத்துக்கு நன்மை செய்பவராக ஆகுங்கன்னு சொல்கிறாங்க பாபா. தன்னால் சேமிக்கப்பட்ட சக்திகள் மற்றும் ஞானத்தின் பொக்கிஷங்களை மாஸ்டர் ஞான சூரியனாகி உள் உணர்வு, பார்வை மற்றும் நினைவு, அதாவது சுபபாவனையின் உயர்ந்த எண்ணம் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையில் குணங்களின் தாரணைகள் மூலமாக இந்த அனைத்து சாதனங்களின் கிரணங்கள் மூலமாக அமைதியின்மையை அகற்றுங்க. எப்படி சூரியன் ஒரு ஸ்தானத்தில் இருந்த போதிலும் தன்னுடைய கிரணங்கள் மூலமாக நாலாபுறங்களிலும் இருக்கிற இருளை அகற்றுது, அதே மாதிரி மாஸ்டர் ஞான சூரியனாக ஆகி துக்கமான ஆத்மாக்கள் மேல் இரக்கம் காட்டுங்க. தனது மற்றும் சேவை இரண்டிலும் சமநிலை வைங்க. தன்னையும் மறக்காதீங்க மற்றும் உலக சேவையையும் மறக்காதீங்க. உலகை சுற்றி வருவது எவ்வளவு நேரத்திற்கான வேலையாகும்? உலகினுடைய அதிபதியினுடைய குழந்தைகள் நீங்கள் அப்படின்னா அதிபதியாகி உலகை சுற்றி வலம் வாங்க. எப்பொழுது மூன்று உலகங்களை சுற்றி வர முடியும் அப்படின்னா உலகை சுற்றி வருவது என்ன பெரிய விஷயம்? எப்படி முந்தைய காலத்து தகுதியான ராஜாக்கள் எப்பொழுதும் தன்னுடைய ராஜ்யத்தை சுற்றி வருவாங்க. பிரஜைகளை எப்பொழுதும் சுகமானவர்களாக மற்றும் திருப்தியாக வச்சிருந்தாங்க. இவை அனைத்தையும் யாரிடமிருந்து கற்றுக்கிட்டாங்க? அனைத்து பழக்க வழக்கங்களோட அஸ்திவாரம் சங்கமயுகத்தின் காலம் மற்றும் சங்கமயுகத்தின் பிராமணர்கள் தான். ஆகவேதான் இன்று வரையிலும் கூட ஏதாவது இந்த மாதிரியான பழக்கத்தை செய்வதற்காக பிராமணர்களைத்தான் அழைக்கிறாங்க.
அப்படி உங்ககிட்ட இருந்து ராஜாக்கள் இந்த பழக்கத்தை கற்றுக்கிட்டாங்க. கற்றுக் கொடுப்பவர் நீங்கள் தான் அப்படின்னா அவசியம் செய்ய முடியும் இல்லையா? ஆகையினால மாஸ்டர் படைப்பவராகி உலகை மேற்பார்வை செய்யுங்கள் அப்படிங்கிறாங்க பாபா. புரிந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன செய்ய வேண்டும் என்று இப்போ குழந்தைத்தனத்தின் அலட்சியத்தை விடுங்க. நேரம் சக்திகளை சேவையில் பயனுள்ளதாக ஆக்குங்க. நல்லது. எப்பொழுதும் அனைத்து பொக்கிஷங்களை பயனுள்ளதாக ஆக்கக்கூடிய, தனக்காக மற்றும் உலகிற்காக சேவையில் சமநிலை வைக்கக்கூடிய மாஸ்டர் ஞானசூரியன், எப்பொழுதும் இரக்க மனமுடைய, எப்பொழுதும் அனைவருக்காக சகயோகத்தின் பாவனை மற்றும் நல்விருப்பம் வைக்கக்கூடிய அந்த மாதிரி உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். உலகை சுற்றி வலம் வர்றீங்களா? எவ்வளோ நேரத்தில் வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க பாபா. ஏன் அப்படின்னா எந்த அளவு ஒருவரின் தெய்வீக புத்தியாக இருக்குமோ தெய்வீக தன்மையின் ஆதாரத்தில் வேகம் இருக்கும். எப்படி ஆகாய விமானமும் பறக்குது, அவற்றிலும் எவ்வளவு சக்தியுள்ள இயந்திரம் இருக்குமோ அந்த அளவு வேகமும் இருக்கும். அப்படி இங்கேயும் யாருக்கு எந்த அளவு தெய்வீக தன்மை இருக்குதோ, தெய்வீக தன்மை தான் சுத்தமான நிலை, அதாவது சுத்தமான மனோநிலை, அதாவது இரட்டை சுத்தகரிக்கப்பட்ட நிலை. யாருக்கு புத்தி தெய்வீகமாக இருக்குமோ அந்த அளவு அவரினுடைய வேகம் இருக்கும். ஒரு நொடியில மற்றும் தெளிவான ரூபத்தில் சுற்றி வர முடியும். ஏன்னா இங்கிருந்தே தான் அனைவருக்கும் திருப்தி. அதாவது அனைத்து பிராப்தி செய்விப்பதற்கான சமஸ்காரத்தை நிரப்பணும். அப்பதான் உலக மகாராஜாவாக ஆவீங்க. அந்த ராஜ்யத்தில் இல்லை அப்படின்னு எதுவுமே இருக்காது. எப்பொழுதும் திருப்தியான அனைத்து பிராப்தி சொரூபமானவர்களாக இருப்பீங்க. அப்படின்னா அந்த சமஸ்காரத்தை எங்கிருந்து நிரப்புவீங்க? இங்கிருந்து தான். உலகை சுற்றி வரும் இந்த நேரத்தின் நினைவாக மிகவும் மகத்துவம் நிறைந்தது அப்படின்னு வர்ணனை செய்யப்படுது. அந்தி மாலை நேரத்தில் தேவதைகள் சுற்றி வரும் நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோக்கு எவ்வளவு சக்கரவர்த்தி ஆகி சுற்றி வருவீங்களோ அந்த அளவு நாலாபுறங்களில் இருந்தும் நாங்கள் ஜோதியை பார்த்தோம், சென்று கொண்டிருக்கும் பரிஸ்தாக்களை பார்த்தோம் அப்படிங்கிற அந்த வார்த்தைகளினுடைய ஒளி வெளியாகும். இந்த ஒளி பரவிக்கொண்டே இருக்கும். மற்றும் ஜோதியை, பரிஸ்தாக்களை, எங்கிருந்து இந்த ஜோதி வந்தது, எங்கிருந்து இந்த பரிஸ்தாக்கள் சுற்றி வர்றாங்க அப்படின்னு தேட ஆரம்பிப்பாங்க உங்களை. எப்படி தொடக்கத்தில் தந்தை சாட்சாத்காரம் செய்விப்பவராக ஆனாங்க.
இப்போ கடைசியிலும் தந்தையுடன் சேர்த்து குழந்தைகளும் அதற்கு பொறுப்பாளர் ஆகணும். விழித்து கொண்டிருக்கும் போதே பார்ப்பாங்க. எப்படி கனவுல திடீரென பல காட்சிகள் வந்துடுது இல்லையா, அப்படி அனுபவம் செய்வாங்க. அப்போதான் அறிவியலை சேர்ந்தவர்களும் இந்த விசித்திர லீலையை தெரிந்து கொள்ள மற்றும் பார்ப்பதற்காக அருகில் வருவாங்க. அந்த மாதிரியான விசித்திர காட்சிகளையும் கொஞ்ச நேரத்திலேயே பார்ப்பாங்க மற்றும் கேட்பாங்க. ஆனால் சுற்றி வந்தீர்கள் என்றால் தானே பார்ப்பாங்க இல்லையா? இல்லைன்னா அப்படி எப்படி பார்க்க முடியும்? உட்கார்ந்து கொண்டு இருக்கும் போதே வெகு தூரத்திலிருந்து ஏதோ கிரணங்கள் வருது, கிரணங்கள் வந்து கொஞ்சம் எழுப்பி விட்டு போயிடுச்சு, அப்படியே அந்த மாதிரி அனுபவம் செய்வாங்க. வேறு விதமாகவும் பல அனுபவங்கள் செய்வாங்க. இதற்காகத்தான் இப்பொழுது சம்பூர்ணமானவராகி சேவையில் நேரம் மற்றும் சக்திகளை ஈடுபடுத்துங்க அப்படின்னு சொன்னோம். வீட்டில் அமர்ந்து கொண்டிருக்கும் போதே அனைவரும் ஓடிக்கொண்டு தேடிக்கொண்டு வருவாங்க. நல்லது. பலகீனங்களை அகற்றுவதற்கான சுலபமான வழி எது அப்படின்னு கேட்குறாங்க பாபா. என்னென்ன எண்ணங்களில் வருகின்றனவோ அவற்றை தந்தையிடம் அர்ப்பணம் செஞ்சிடுங்க. என்னென்ன வருதோ அவற்றை தந்தையின் எதிரில் வைத்து தந்தையிடம் பொறுப்பை கொடுத்துருங்க. பின்பு நீங்கள் சுதந்திரம் ஆயிடுவீங்க. நான் தந்தையுடையவன் மற்றும் தந்தை என்னுடையவர் என்ற இந்த உறுதியான ஒரு எண்ணத்தை மட்டும் வைங்க. நான் தந்தையினுடையவன் மற்றும் தந்தை என்னுடையவர் அப்படிங்கிற இந்த உறுதியான ஒரு எண்ணத்தை மட்டும் வைங்க. எப்போ என்னுடைய தந்தையாக இருக்கிறார் அப்படின்னா என்னுடையது என்பதின் மேல் அதிகாரம் இருக்கும் இல்லையா? அதிகார சொரூபத்தில் நிலைச்சிருந்தீங்க அப்படின்னா அடிமைத்தனம் தானாகவே அகன்றிடும். நான் அதிகாரி நிலையில் இருக்கிறேனா அப்படின்னு ஒவ்வொரு நொடியும் சோதனை செய்யுங்க. உலகத்தினுடைய அதிபதியின் குழந்தை நான் அப்படிங்கிற இது உறுதியாக இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அப்படி குழந்தையாக இருப்பவரிலிருந்து அதிபதி ஆகுபவர் தந்தைக்கு சமமாக அனைத்து சக்திகளின் அதிகாரி, மாஸ்டர் சர்வ சக்திவானாக இருக்கிற இந்த நினைவை அடிக்கடி மீண்டும் மீண்டும் செய்து மற்றும் உணருங்கள். தீவிரமாக முயற்சி செய்பவர் ஒருபொழுதும் எந்த காரணத்தினாலும் களைப்படைய மாட்டாங்க. காரணத்துக்கு நிவாரணத்தின் ரூபம் கொடுத்துக்கிட்டே முன்னேறி சென்று கொண்டே இருப்பாங்க. நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டம் நிறைந்தவங்க. ஏன்னா பிராமண பரிவாரத்தில் பிராமணன் ஆவதற்கான லாட்ரி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கோடியில் சிலருக்கு தான் இந்த லாட்ரி கிடைக்கிது. என்ன ஆனாலும் சரி, எதிரில் என்ன வந்தாலும் சரி, நிற்கக்கூடாது, பின்னடையக்கூடாது. லட்சியத்தை கண்டிப்பாக அடைய வேண்டும். இந்த ஒருவரின் பலம் ஒருவர் மேல் உள்ள நம்பிக்கையின் ஆதாரத்தில் அவசியம் சென்றடைவோம்.
உத்தரவாதம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. உறுதியான எண்ணம் வைப்பது குழந்தைகளுடைய வேலை மற்றும் சென்றடைய செய்வது தந்தையினுடைய வேலை. எப்பொழுதும் தன்னை தந்தையுடன் இருப்பவர் அப்படின்னு அந்த மாதிரி துணையினுடைய அனுபவம் செய்கிறீங்களான்னு கேட்குறாங்க பாபா. எப்பொழுதும் சுயம் சர்வசக்திவான் துணைவன் ஆகிவிட்டார் அப்படின்னா அதனுடைய விளைவாக என்ன தென்படும்? எப்பொழுதும் வெற்றி அடைபவர். பக்தியில் கூட ஏதாவது தடை வருதுன்னா என்ன சொல்கிறாங்க? ஒரு நொடியினுடைய துணையை கொடுத்துட்டீங்க அப்படின்னா தடையிலிருந்து விடுபட்டுடுவேன் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் இப்பொழுது ஞானத்தின் ஆதாரத்தில் எப்பொழுதும் தந்தையினுடன் இருக்கிறோம் அப்படின்னா யார் தந்தையின் துணைவனாக எப்பொழுதும் இருக்கிறாங்களோ அவங்க எப்பொழுதும் தடையற்றவராக இருக்கிறாங்க. மேலும் யார் தடையற்றவராக இருப்பாங்களோ அவங்க எப்பொழுதும் குஷியாக இருப்பாங்க. தடை குஷியை இல்லாமல் செஞ்சிடுது. ஒருவேளை மாஸ்டர் சர்வசக்திவானும் தடைகள் காரணமாக பிரச்சனைக்குள்ளாகிறார் அப்படின்னா பாவம் மற்றவர்களுடைய நிலைமை என்ன ஆகும்? ஆகையினால மாஸ்டர் சர்வசக்திவான் ஒருபொழுதும் நிலை குலைந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. யாருடைய சமஸ்காரம் சுபாவத்தையும் பார்க்காதீங்க. தன்னுடைய அனாதி சமஸ்காரம் சுபாவத்தை பாருங்க. தந்தையினுடைய சுபாவம் சமஸ்காரத்தை பாருங்க. கேட்டும் கேட்காமல் இருக்கும் பழக்கம் இருந்தால் ஆட மாட்டீங்க, தேர்ச்சி பெற்றுடுவீங்க. அனைத்தையும் விட சுலபமான விஷயம் எது? அதை புரிந்து கொள்வதனால நிரந்தரமாக சகஜமான மார்க்கம் என்று அனுபவமாகும். அந்த சுலபமான விஷயம் என்ன அப்படின்னா எப்பொழுதும் தன்னுடைய பொறுப்பை தந்தையிடம் கொடுத்துடுங்க. பொறுப்பை கொடுப்பது சுலபம்தான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. தன்னை லேசாக ஆக்கி கொண்டீங்க அப்படின்னா மார்க்கம் ஒருபொழுதும் கடினமாக அனுபவம் ஆகாது. களைப்படைகிறீங்க அல்லது குழப்பமாகறீங்க அப்படின்னா கடினம் அனுபவமாகுது. எப்பொழுது அனைத்து பொறுப்பையும் தந்தையிடம் கொடுத்தாகிவிட்டது அப்படின்னா பரிஸ்தாவாக ஆகிட்டீங்க. பரிஸ்தாக்கள் எப்பொழுதாவது களைப்படைவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இந்த சுலபமான விஷயத்தை செய்ய முடியல, அதனால் கடினமாயிடுது. தவறுதலாக சிறு சிறு பொறுப்புகள் அப்படிங்கிற அந்த சுமையை தன்மேல் எடுத்துக்கொள்கிறீங்க, ஆகையினால கடினமாயிடுது. பக்தியில் அனைத்தையும் ராமிடம் ஒப்படைச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ செய்யும் நேரம் வருது அப்படின்னா தன்னிடமே ஏன் வச்சுக்கிறீங்க? என்னுடைய சுபாவம், என்னுடைய சமஸ்காரம் அப்படிங்கிற இந்த என்னுடையது எங்கிருந்து வந்தது அப்படின்னு கேட்குறாங்க பாபா. ஒருவேளை என்னுடையது அகன்றுடுச்சுன்னா பற்றுதலை வென்றவராக ஆகிட்டீங்க. பற்றுதல் அழிந்து விட்டது அப்படின்னா நிரந்தரமாக நினைவு சொரூபம் ஆகிடுறீங்க. அனைத்தையும் தந்தையிடம் ஒப்படைச்சிங்கன்னா எப்பொழுதும் குஷியா மற்றும் லேசாக இருப்பீங்க. கொடுக்கறதுனால பரந்த மனமுடையவராக ஆக்குங்க. ஒருவேளை பழைய குப்பை கூலங்களை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நோயாளியாக ஆகிடுவீங்க அப்படிங்கிறாங்க.
நிச்சய புத்தி உடையவனுடைய அடையாளம் எப்பொழுதும் கவலையற்ற நிலை. யார் கவலையற்று இருப்பாங்களோ அவங்க தான் ஒரே சீராக இருப்பாங்க, ஆட மாட்டாங்க, அசையாமல் இருப்பாங்க. என்ன ஆனாலும் யோசிக்காதீங்க, என்ன ஏன் என்பதில் ஒருபொழுதும் போகாதீங்க. மூன்று காலங்களையும் தெரிந்தவராகி கவலையற்று இருங்க. ஒவ்வொரு அடியிலும் நன்மை இருக்குது. எந்த விஷயத்தில் தீமை தென்பட்டாலும் கூட அதிலும் நன்மை அடங்கியிருக்கிறது. உள்நோக்கு பார்வை உடையவராகி மட்டும் பாருங்க. பிராமணர்களுக்கு ஒருபொழுதும் தீமை ஏற்படவே முடியாது. ஏன்னா நன்மையே செய்யும் தந்தையின் கரத்தை பிடிச்சிருக்கீங்க இல்லையா? தீமையையும் அவர் நன்மையில் மாற்றம் செஞ்சிருவார். ஆகையினால் எப்பொழுதும் கவலையின்றி இருங்க அப்படின்னு சொல்றாங்க பாபா. அனைவரும் எப்பொழுதும் திருப்தியாக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. எப்பொழுதும் திருப்தியாக இருப்பவர் தான் தந்தையின் அருகில் இருக்க முடியும். திருப்தி எப்பொழுதும் தந்தையின் அருகில் செல்வதற்கான சாதனம். திருப்தி இல்லை அப்படின்னா எப்பொழுதும் தந்தையிடமிருந்து தூரமாக இருக்கீங்க. என்னென்ன நடக்குதோ அதை கடந்ததை கடந்ததாக ஆக்கிக்கொண்டே பகுத்தறியும் சக்தியினால் பகுத்தறிந்து சென்றீங்க அப்படின்னா எப்பொழுதும் திருப்தியாக இருப்பீங்க. பிராப்தி செய்திருக்கும் தன்னோட பொக்கிஷங்களை, எத்தனை பொக்கிஷங்கள் மற்றும் எந்தெந்த பொக்கிஷங்கள் சேமிப்பாகி இருக்குது மற்றும் எது ஆகலை அப்படின்னு எப்பொழுதும் சோதனை செஞ்சுக்கிட்டே இருங்க. நேரம் கூட மிகப்பெரிய பொக்கிஷம்தான். ஞானமும் பொக்கிஷம், சக்திகள் தெய்வீக குணங்களும் பொக்கிஷம். அப்படி அனைத்து பொக்கிஷங்களும் சேமிப்பாக இருக்கிறது அப்படின்னா அப்போதான் சம்பன்னமானவங்கன்னு சொல்லலாம். அனைத்தும் இருக்குது அப்படிங்கிற இதில் கூட திருப்தியாக இருக்காதீங்க. ஆனால் தானும் சாப்பிட முடியணும் மற்றும் மற்றவர்களையும் சம்பன்னம் ஆக்க முடியணும் அப்படின்னு அந்த அளவு இருக்கணும். எந்த ரூபத்தில் ஒருவரிடம் குறை இருக்குதோ அதே ரூபத்தில் மாயா வரும். ஏன்னா மாயா மிகவும் சாதுரியமானது. ஆகையினால அனைத்து பொக்கிஷங்களையும் சேமித்து கொண்டே இருங்க, காலியாக விடாதீங்க. நல்லது. ஓம் சாந்தி. பாபா வரதானம் கொடுக்குறாங்க. நினைவு மற்றும் சேவை மூலமா அனைத்து குழப்பங்களுக்கும் முடிவு கட்டி ஜோதியில் பலியாகக்கூடிய உண்மையான விட்டில் பூச்சி ஆகுக. உண்மையான விட்டில் பூச்சி ஆகணும் அப்படின்னா அதுக்கு பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, நினைவு மற்றும் சேவை மூலமாக எல்லா குழப்பங்களுக்கும் முடிவு கட்டிட்டு ஜோதியில் பலியாகணும், பாபா கிட்ட பலியாயிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த குழந்தைகள் நினைவு மற்றும் சேவையில் பிஸியாக இருக்கிறாங்களோ எப்பொழுதுமே அவங்க அனைத்து குழப்பங்களில் இருந்து சுலபமாகவே ஈடுபட்டுடுறாங்க.
ஏதாவது குழப்பம் இருந்துருச்சு அப்படின்னா குழம்பிக்கிட்டே தான் இருப்பாங்க. சில நேரம் உறவுகளினுடைய குழப்பம், சில நேரம் தன்னுடைய சுபாவ சமஸ்காரத்தினுடைய குழப்பம், அந்த மாதிரி வீணான மற்றும் அனைத்து பிரச்சனைகளும் எப்பொழுது புத்தியில் ஜோதியை தவிர வேறு எதுவுமே இல்லையோ அப்பதான், அதாவது சிவபாபாவை தவிர வேறு எதுவுமே இல்லையோ அப்பதான் ஜோதியில் பலியாகுபவர்களாக ஆகிறாங்க, ஜோதிக்கு சமமானவராக ஆகிடுறாங்க. அந்த மாதிரி பலியாகுபவர்கள் தான் உண்மையான விட்டில் பூச்சிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்லோகன்: யார் உண்மையான தங்கம் ஆகிறாங்களோ அவங்களுடைய தொடர்பினால் இரும்புக்கு சமமான ஆத்மாக்களும் தங்கம் ஆயிடுறாங்க. யார் உண்மையான தங்கம் ஆகிறாங்களோ அவங்களுடைய தொடர்புனால இரும்புக்கு சமமான ஆத்மாக்களும் தங்கமாக ஆகிடுறாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.